ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீமான் சபூர்ணவடுராதரதః பிரக்ருஹ்ய ஸ்ரீபாதுகாம் யதிபதே பதயோః பிரயோக்தும் த்வாரி ஸ்திதிம் விதனுதே பிரணதார்த்திஹாரின் ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம். யதிகளின் தலைவரே, கைங்கரிய செல்வம் நிறைந்தவரான ஆந்திரபூர்ணர் உமது ஆசிரமத்தின் வாயிலில் நீவீர் அணிந்து கொள்வதற்கு ஏற்ற உமது பாதுகைகளுடன் காத்து நிற்கிறார். அதனை அணிந்து கொண்டு சென்று உனது அடியார்களின் துயர்களை நீக்கும் நேரம் வந்துவிட்டது. ராமானுஜரே, எழுவீராக. உமக்கு காலை வந்தனங்கள் உரித்தாகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.